வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. அமைச்சர் பெரியகருப்பன் கோடி கோடியாக சம்பாதித்து தனி ராஜாங்கம் நடத்துவதாக அண்ணா திமுகவினரின் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடியில் பூத் கமிட்டி கிளை கழகம் அமைத்தல், இளைஞர் இளம் பெண்கள் பாசறை உறுப்பினர் சேர்க்கை மற்றும் இளம் தலைமுறையினர் விளையாட்டு அணியில் உறுப்பினர் சேர்க்கை குறித்த ஆய்வுக் கூட்டம் அதிமுக மாநில பாசறை துணை செயலாளர் துலாவூர் பார்த்திபன் ஏற்பாட்டில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அதிமுக அமைப்பு செயலாளர் AK Srinivasan கலந்து கொண்டு நிர்வாகிகளுடன் ஆலோசனையை மேற்கொண்டார். முன்னதாக பட்டாசு வெடித்து ஆளுயர மாலை அணிவித்து பெண்கள் ஆரத்தி எடுத்து அதிமுக அமைப்பு செயலாளருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளித்தனர். இதில் வார்டு வாரியாக பூத் கமிட்டிகள் அமைக்கும் பணிகள் குறித்தும், இளைஞர்களையும் இளம் பெண்களையும் அழைத்து அவர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் ஆலோசனைகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், புதிதாக பொறுப்பேற்றுள்ள இளைஞர்களாகிய நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் புதிய ரத்தம், புதிய அமைப்பு, அண்ணா திமுக தொண்டர்களின் சொத்து, அதிமுக ஜனநாயக கட்சி இளைஞர்களுக்கு வழிகாட்டும் கட்சி என குறிப்பிட்டார். அண்ணா திமுக ஆட்சியிலும் அதிகாரத்தில் இருந்தால் மட்டும்தான் அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய முடியும். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியும். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கஞ்சா பரவலாக விற்கப்பட்டது. தற்பொழுது பல்வேறு விதமான போதைப் பொருட்கள் விற்கப்பட்டு வருகின்றன. குற்றத்தில் ஈடுபட்டவர்களை பார்த்து காவல்துறை பயப்படுகிறது. சிவகங்கை மாவட்டத்தில் குற்ற சம்பவம் அதிகரித்து வருகிறது. சாதாரண டீ கடை வைத்திருந்த அமைச்சர் பெரியகருப்பன் இன்று மிகப்பெரிய பணக்காரராய் இருக்கிறார் என்றால், திமுக ஆட்சியில் மக்கள் பணத்தை கொள்ளையடித்து இன்று தனி ராஜாங்கமே இந்த அமைச்சர் நடத்துகிறார் என பேசினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜன், முன்னாள் மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன், மாவட்ட பாசறை செயலாளர் பிரபு, ஒன்றிய செயலாளர்கள் குணசேகரன், முருகேசன், திருவாசகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
ஜனநாயகம் உள்ள கட்சி, எதிர்காலத்தை உங்களை போன்ற எதிர்காலம் உள்ள எதிர்காலத்தை எதிர்பார்க்கிற இளைஞர்களுக்கு வழிகாட்டுகிற கட்சி. அதிமுக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருந்தால் மாத்திரம்தான் அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்யப்படும். திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பெரிய கருப்பன் தோற்கடிக்கப்படுவார். ஆக அந்த பணியை நீங்கள் சரியாக செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களை 2026இல் முதலமைச்சராக்கக்கூடிய பொறுப்பு.